இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் செக்கரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இரண்டு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் மிகவும் அருமையான வாக்குறுதியை எமக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை காலமும் நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்களை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு பெற்றுத்தரப் போகிறார். நம்பிக்கை இழந்த நிலையில், மனம் சோர்ந்து வாழ்க்கையை வெறுத்த நிலையில் இருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். இரட்டிப்பான நன்மைகளை தரப்போவதாக அவர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் இழந்து போன அனைத்தையும் இரு மடங்காக கொடுத்து நம்மை ஆசிர்வதிக்கப் போவதாக அவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க தொட்ட காரியங்களையெல்லாம் அவர் வாய்க்க பண்ண போகிறார். குடும்பங்களையெல்லாம் அவர் ஆசிர்வதித்து பழுகி பெருக பண்ண போகிறார். அவர் வாக்கு கொடுத்தபடியே நம்முடைய வாழ்க்கையை உயர்த்த போகிறார். கடந்த காலத்தை பார்க்கிலும் எதிர்காலத்தை செழிப்பாக மாற்றப் போகிறார். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. நினைத்த தொழிலை செய்வதற்கான வழியை அவர் இன்று திறந்து வைக்கப் போகிறார். ஜெபம் செய்வோமா? தகப்பனே, இந்த புதிய மாதத்திலே மிகவும் அருமையான வார்த்தையினூடாக எம்மோடு நீர் என்று பேசி இருக்கிறீர். அனைத்து நன்மைகளாலும் நீர் எங்களை வழிநடத்தப் போவதாக எமக்கு கொடுத்த வாக்குறுதிக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. எம்மை உமது கரத்தால் பிடித்து வழிநடத்துவீராக. உமது சாட்சிகளாக எம்மை மாற்றுவீராக. ஆமேன்.